ஹலோ ஆல், நமஸ்காரம். பெண்கள் தைரியமாக இருக்கிறதுக்கும் அசட்டு தைரியமாக இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீர்கள்? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? பெண்கள்னு இல்லை, ஆண்கள் யாராக இருந்தாலுமே. ஆனால் பெண்களுக்கு அது நிறைய பாதிப்பை கொடுக்கறது பாருங்க. ஏன்னா நான் அப்போவே சொன்னேனே, நீ பெரிய இவளாட்டமாக பண்ணினியேன்னு கேட்கறதுக்கு 4 பேர் பெண்களுக்கு இருப்பா. இது என் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை கொடுத்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோட டீனேஜில் அம்மாவோட அத்தை சாரதா அத்தைன்னு, அவளும் அத்தங்கான்னு என்னோட அம்மாவுக்கு அத்தங்கா. ஆனால் நாங்களும் அத்தங்கான்னு தான் கூப்பிடுவோம். அம்மா அப்பா எல்லாரும் அத்தங்கான்னு கூப்பிடுவா, நானும் அத்தங்கான்னு தான் கூப்பிடுவோம். என்னை கும்பகோணத்தில் இருந்தப்போ முக்கால்வாசி வளர்த்ததே அந்த அத்தங்கா தான். அத்தங்கா இல்லைன்னா எங்களோட சைல்ட்ஹுட்லாம் எங்களுக்கு எப்படி இருந்திருக்குமோ நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. அம்மாவுக்கு அம்மாவாக இருந்து வளர்த்தா. அத்தங்கா, சாரதா அத்தை, இவா எல்லாருமே ஒரு விஷயத்தில் என்னை எப்பவுமே கண்டித்த விஷயம் என்னன்னா, அசட்டு துணிச்சல் இது ஆகாது அப்படின்னு சொல்லுவா. துணிச்சலா இருடி, இது என்ன அசட்டு துணிச்சல் அப்படின்னு திட்டுவா. இப்போ அப்போ எனக்கு புரியவே புரியாது. நம்ம போல்டாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம், அது எப்படி அசட்டு துணிச்சல் ஆச்சு? ஃபஸ்ட்டு என்ன தோணுன்னா, இவாளுக்கு முடியாது, இவாளால் பண்ண முடியாது, இவா ஏஜில் இவாளுக்கு இவ்வளோ தைரியமாக ஸ்கில்ஃபுல்லாக இவாளுக்கு பண்ண தெரில, உடனே நம்ம பண்ணோன்னா அதுவும் நம்ம பண்ணக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணுறா பாரு அப்படின்னு நினச்சிப்போம். இதே பாய்ஸ் பண்ணால் என் தம்பி, எங்கள் பெரியம்மா பையன் ஸ்ரீனிவாசன் இருந்தான், என் தம்பி பேர் விஜய். இதே விஜய் ஸ்ரீனிவாஸ் பண்ணால் மெச்சிப்பா. இதே நானும் கஸ்துவும் பண்ணால் மாத்திரம் அசட்டு துணிச்சல் அசட்டு துணிச்சல்பா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஃபெமினிசத்தை எங்களுக்கு தெரியாமே நாங்கள் பூத்தின்னு இருந்தோம். நான் மெயினாக இந்த அசட்டு துணிச்சல் அப்படிங்கிறதுக்கான வித்தியாசம் எப்போ தெரிஞ்சுதுன்னா, நம்ம கால் ஊனி நம்மளே நின்று நம்ம குடும்பத்தை நம்ம வழி நடத்தும் பொழுது. ஏன்னா சின்னதோ பெருசோ அசட்டு துணிச்சலுக்கு நம்ம கொடுக்குற விலை ரொம்ப பெருசு. துணிச்சலுக்கு கொடுக்குற விலையும் பெருசு, ஆனால் அதுக்கு பலன் அதிகம். அசட்டு துணிச்சலுக்கு பலனே இருக்காது, ஆல் நெகட்டிவ் பலனா இருக்கும், அந்த விலை அதிகம். சரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட துணிச்சல் என்ன, அசட்டு துணிச்சல் என்னன்னு பார்த்துடலாம். நான் பெண்ணா இருந்து என் பொண்ணை நல்லா படிக்க வச்சு அவளை ஒரு பைலட்டாவோ, சோஃபியா குரேஷி மாதிரியா அந்த மாதிரி ஒரு பைலட்டாவோ, இல்லை அவளை ஒரு பெரிய பொசிஷன்லேயோ வச்சு பார்ப்பேன்.
அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லை ஒரு பெண், டீனேஜில் இருக்கிற ஒரு பெண் ஆண் சாதிக்கும் உலகத்தில் என்னாலையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நின்று காமிப்பேன் அப்படிங்கிறது துணிச்சல். அவன் ஏறி குதிச்சானே நானும் ஏறி குதிக்கிறேன். பயாலஜிக்கலி நம்ம ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட், பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ஆண்கள் பெண்கள். நமக்கு ட்ரைனிங் இருந்து நம்ம குதிக்கிறது வேற, ட்ரைனிங்கே இல்லாமல் அவன் ஏறி குதிச்சா நான் குதிக்கிறேன், அவன் அதை பண்ணா நான் பண்ணுறேன், அவன் ஸ்மோக் பண்ணா நான் பண்ணுறேன். அவன் பண்ணுறதே தப்பு, ஆனால் சொசைட்டி அதை சொல்ல மாட்டேங்கிறது. அவன் குடிச்சா நான் குடிக்கிறேன், அவன் கிளப்பு போனால் நான் கிளப்பு போகிறேன். அப்போ பெண்கள் கிளப்புக்கே போகக்கூடாதா? அப்படி கிடையாது. எதுக்காக எதை பண்ணுறோங்கிறதுல இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான போட்டா போட்டிகளில் நம்ம பண்ணுறது அசட்டு துணிச்சல். இது இந்த காலத்தில் பெண்கள் கிட்ட ஹஸ்பண்டோட நிறையா பண்ணுறா, அதை பார்க்குறேன் நான். அவன் பண்ணுறானே நான் பண்ணுவேன். ஆரம் கடிக்காதே, இங்கே வா இங்கே வா. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, ஹஸ்பண்டுக்கோ இல்லை அவ அம்மா அப்பாக்கோ விரக்தியே ஆயிடுறது இந்த பெண்களோட அசட்டு துணிச்சலை பார்த்து. ஸ்கில் இருந்து அதுல நீங்க முன்னுக்கு வரேன்னா அதை தடுத்தான்னாக்கா அது தப்பு. தேவையில்லாத விஷயத்துல போட்டா போட்டி வச்சுண்டு என்னாலையும் முடியும், நானும் பண்ணுவேன், நீ பண்ணானா நான் பண்ண மாட்டேனா, நான் பண்ணா நீ பண்ண மாட்டேயாங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அசட்டு துணிச்சல். பெண்கள் இதை முக்கியமாக கவனிக்கணும். பெண்களை பெற்ற அம்மாக்கள் முக்கியமாக கவனிக்கணும். உங்களுக்கு தெரியுமோ, நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இன்னைக்கு என்னடி சமைச்ச, இன்னைக்கு உங்க ஆத்துக்காரர் என்னடி சாப்பிட்டார், மாமியார் ஃபோன் பண்ணாலா என்னடி சொன்னா, நீ என்னடி பண்ண, நான் கேட்டதே கிடையாது. நான் கேட்கவே மாட்டேன். பொண்ணை கன்னிகாதானம் பண்ணி கொடுத்தாச்சு. சகல விதமான விஷயங்களும் சமையல்லேருந்து ஆரம்பித்து வீட்டை நிர்வாகம் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து பண நிர்வாகம்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் கற்றுக் கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ அங்கே போய் நான் மூக்க நுழைச்சி குறுக்க குறுக்க பேச முடியுமா? பேசினா கரெக்டா? அந்த பொண்ணு அழகா அவளுக்கு வந்த மாதிரி அவ குடும்பத்தை அவ நடத்திக்கிறா. அதுதான் எனக்கு பெருமை. பெண்கள் அசட்டு துணிச்சல் காமிக்கும் பொழுது, ஹஸ்பண்ட் கிட்டேயோ இல்லை வேற யார்கிட்டயோ அசட்டு துணிச்சல் காமிக்கும் பொழுது அதை பெற்றோர்கள் நம்ம தான் கண்டிக்கணும். நம்ம கண்டிக்காம அந்த குழந்தையில அப்படியே வளர விட்டோம்னாக்கா அது கடைசியில் எங்கே போய் முடியறது பாருங்க. ஆன்னா ஊன்னா டைவர்ஸ் பண்ணிக்கலாங்கிறது குழந்தைகள்லாம் கேட்கவே பயமா இருக்கு. டொமஸ்டிக் வயலன்ஸ் ஜாஸ்தியாகி, கொடுமைகள் ஜாஸ்தியாகி, பட்ட பாடு போருங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட டைவர்ஸ் ஒரு பாஸ்ட் டைம் ஆக்டிவிட்டி ஆகிடக்கூடாது இல்லையா? அதுக்கு யார் காரணம்? அசட்டு துணிச்சல் தான் காரணம்.
யோசிச்சு பார்க்கலாம். துணிச்சல் தேவை, அசட்டு துணிச்சல் தேவையா? நமஸ்காரம்.